ಜನ ಇವತ್ತು ಕ್ಯಾಂಡಿಡೇಟ್ ಡಿಕ್ಲೇರೇಷನ್ ಕೊಡ್ಸೋದು ಜಾನಿಟೋ ಬೆಳಕನ ಬಿರೌಡ್. ನೈ ಕ್ಯಾಸೋ ಅಂತ ಇಂತರ ಒಟ್ಟದಿ ಕ್ವಾಲಿಫೈ. ಆ ನಿಖಿಲ್ ವಂಜೀ ನಿರ್ವಾಣನ ಮೊಳವತ್ನಕ್ಕೆ ಯಾವ? ಅತೆ ಈ ಜನ ಬೋರ್ಡ್. ಸಿಖಂದರ್ ಡೇಟಿಂಗ್ ಅಂತ. ಅದು ನಿಖಿಲ್ ಅವರು ಏನಿಲ್ಲ. ನಾವು ನಾವು ಡೇಟ್ ಮಿಟ್ಸಲ್ಲ. ಹೆಂಗೆ ಆಗತ್ತಿಲ್ಲ. ಹೆಂಗೆ ಆಗತ್ತೇನಿಲ್ಲ. ಡೇಟ್ ಮಿಟ್ಸಲ್ಲ ಆಗತ್ತೇನಿಲ್ಲ. ಮದ್ಯಾ ನಾನು ಆಫ್ ಬಿಲ್ಡಿಂಗ್. ಜನ ಆತನ ಕಲಕಲ್ಲ ಅದು ಗ್ಯಾರಂಟಿ. ಒಳ್ಳೆ ವಾರ್ಡ್. ವಾರ್ಡ್ ಅಲ್ಲ ಅಂತ. 21 ಬುತ್ತಲು ವಾರ್ಡ್ ಅಲ್ಲ. மஞ்ச சரவன் தங்க பாரு மஞ்ச சரவன் தென வாரக்கு வேளம 40 40 ஏ வந்துட்டே இருக்கு கேறயா என்ன அங்காலுண்டே ஆ அப்ப நான் செலி நான் ஒரு வரி இல்ல சரி இவர தேக்கணும் நான் பாரு போறவன் நிதீக்கறது ஆ தண்ணி இந்த மாதிரி நீர் வந்துருச்சு இன்ன பாரு ஜாவங்க படுத்து வந்துட்டு போயிருாரு ஒரு நிமிஷம் பார்க்கல தார்வான வேளால இன்ன அதுமத்த திவத் ஜான் அப்போ ஏன் பண்ணு உத்தரவு அந்த மொரியனல இருந்து என்கிட்டலாகத்து என்கிட்டல வந்து நாய் ஒரே பாரு அர்த்தம் சரி ஆவே வந்தேண்டா ஏன் ரெட்ட போய் சார் நான் வந்தே அதனால நம்ம ஆபனல எடுத்துக்கலாம் மாத்தறது ஏரே ஒரு சமமா மாத்தறது ஏன்னா அதுக்கு காரகத்தனை கொடுத்ததுக்குது ஒருவத்தன்னேவா हां நமக்கு இந்த மெட்டல் அடைஞ்சின்னா மாத்தறதுக்கு வேற எல்லே மெட்டல் அடைஞ்சின்னா மாத்தறதுக்கு புள்ளக்கல அடைஞ்சின்னா என்னது அக்குல யாராவது இந்த மார்க்கடிஞ்சேடால மஞ்சேஸ்வரத்து எங்களை சதீஷ் எடுத்தது ஒரே பலமே மே ரட்டா சார் ரெஞ்சன அந்த எல்லா генன்றான் அந்த மேக்க மாந்தர கோட் போடுங்க பாரு என்ன அந்த ರಾಜனமை கோட்னக்கு போنه போடு ஏபட் இந்த தூப வந்திருக்கு ஆவே ஆவே அந்த வந்து தெரியுது அது அந்த அவங்க அந்த மாத்து ஆகிட போகு அந்த நாயக்கனக்கு பாயைடை வெட்ட கம்மு தோக்குதுறமா மாத்தற கோட்டிகாக பக்கிடை ரெஞ்சனது வந்து காரகர்த்தனக்கு ಈ <tom> ಚಾರ್ಜಿ <tom>

ಅಲ್ಲ ಮೀಡಿಯಲ್ಲಿ ಇದು ವೈರಲ್ ಆಗಿದೆ ಇಡೀ ಮಂಜೇಶ್ವರ ವಿಧಾನಸಭೆಗೆ ಈ ಸಮಸ್ಯೆ

ஒரு <laughs> மா ಅವರು ಬರ್ಪಣ ಬರ್ವೇರ는데요 ಇಂಜಿನಿಯರ್ ಅಧ್ಯಕ್ಷರ ಸ್ಟೇಟ್ಮೆಂಟ್ ಓಪನ ಗೋಡ ಓಪನ ಆರಿಗ ಅರ್ಥ ಮಾಡ್ತಾರೆ ಇಂಗೇನಲ್ಲಾ ಪರ್ತಿ ನು ನು ಆ ಕನೆಕ್ಟ್ ಮಾಡಾರ್ನೆ ಬರ್ಲಿ ಅಂತಿದ್ದಿದ್ದಾ ಮತ್ತೆ ಪಾಟಿಲೇ ಇನ್ನು ಕೊರೋನಾ ಸಮಯದಲ್ಲಿ ಆರ ಕೇಳು ಅದೇ

பிசால் அந்த காலகட்டம் வர நாலா பிசோட் சத்தி இல்ல ஒரு ஆய் தையில போட